Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் எப்பவும் போல முக்கியமான விஷயங்கள் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
நம்ம காலையில் ஒரு டாபிக் எடுத்தால் ரெக்கார்டிங் முடிஞ்சு எடிட்டிங் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறதுக்குள்ள வேற ஒரு டாபிக் வந்து நம்ம நியூஸை வந்து அவுடேட்டட் ஆகிடுது.
ம்.
சில வீடியோவை பதிவு பண்ண முடியாத அளவுக்கு ஆகிடுது. ஸோ இன்றைக்கி சிறப்பான விஷயத்தோட காலையில் ஆரம்பிப்போம். இப்போ வந்து அதிமுக அரசியல் தான்.
ம்.
ஒரு பக்கம் செங்கோட்டையனை பற்றி நம்ம பேசி வச்சாச்சு, அவர் என்ன ஆக போகிறாரு, அவரோட முடிவு என்னன்றதை பார்க்கணும். இந்த நிலையில் கடலூரில் வந்து நம்ம டிடிவி தினகரன் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டேன், பல்லக்கு தூக்க முடியாது, இத்தனை நாள் நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், இனிமேல் அதே மாதிரி டிடிவியோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் திருமாவளவன் பாராட்டி இருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாத காலம் இருக்குது வர்றதுக்கு. மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க. அதுக்கு 6 மாதத்துக்குள்ளே வந்து இதுக்கு முன்னாடியே BREAKING NEWS வித் மியூசிக்கோட பரபரப்பான நியூஸு, கூட்டணி சேர்ப்பு, கூட்டணி முறிவு, யூடேனு, அவர் கூட கூட்டணி இல்லைன்னு டிசம்பரில் அறிவிப்பேன், இப்படின்ட்டு பலதரப்பான செய்திகள் வந்து டெய்லி நியூஸ் வந்துட்டுருக்கு. இன்னும் 6 மாத காலம் இருக்கிறதுக்குள்ளே அப்படி பரபரப்பான செய்தி ஒரு பக்கம், மறுபக்கம் முதலீடு இருப்பு, கூட்டணி அப்படியே இருக்குது, ஒரு செயல் திட்டங்கள், செயல்பாடுகள், அரசு அறிவிப்பு, முக்கிய அறிவிப்பு, பணி நியமன ஆணைகள் இப்படின்ட்டு மறுபக்கம். இன்னொரு பக்கம் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒருத்தர் தனியாக நான் போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு சீமான் வந்து பரபரப்பாக நீ அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். இன்னொரு பக்கம் பதுங்கி ஒரு புலி பார்த்துட்டே இருக்குது, யாரு கூட எப்படி சேரலாம், யாரு கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம், சேரலாமா வேண்டாமா அப்படின்ட்டு தயக்கங்காட்டி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு விஜய். இப்படித்தான் தமிழக அரசியல் சூழ்நிலை போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து ஒரு பரம் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கிற ஒரு கூட்டணி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பிஜேபி தலைமையிலான கூட்டணி வந்து ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்குன்னு தான் பார்க்கணும். இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தினகரனுக்கு வந்து இப்போ தான் கும்பகர்ணன் தூங்கிட்டு இருந்திருக்காரு கடந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து. ஏப்ரல் மாதத்தில் வந்து அமித்ஷா கூட Edappadi Palaniswami அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடியே இவங்க இவங்கெல்லாம் எனக்கு தேவை, இவங்க இவங்கெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஏற்கனவே முடிவு பண்ணி தான் ஒரு கூட்டணியே போய்க்கிறாரு. அதனால் அடிப்படையில் தான் வந்து சங்கமிச்சு அந்த ரூட் போயிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் இது தெரியாத டிடிவி தினகரன் என்ன பண்ணுறாரு, இப்போ தான் கண் விழிச்சு பார்க்குறாரு, ஓ நம்மளுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நேற்று வந்து டெல்லியில் பிஜேபி தமிழகத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து இவரெல்லாம் அதாவது அடங்காத ஒரு அண்ணாமலை அப்படிங்கிற, அது பிஜேபிக்கு அடங்காத, இல்லை அடங்காத பிஜேபி சொல்கிறதெல்லாம் அவர் கேட்குறதே இல்லை, தலைமை சொல்கிறதெல்லாம் அப்படின்ட்டு.
ஏங்க அவருக்கு மட்டும் அப்படி சொல்கிறீங்க?
ஆனால் தலைமை சொல்கிறத நான் கட்டுப்பட்டு கேட்பேன்.
மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுகிறாரு, தலைமைக்கு கட்டுப்படுறேன்னு சொல்லிடுறாரு லாஸ்ட்டாக.
ஆமாம், ஆனால் சொல்லிப்பட்டுட்டு எல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறத. அப்புறம் ஏன் வந்து இல்லை விருப்பம் இல்லை, அது இல்லாமல் இருக்கலாம், அது வந்து கட்சி தலைமைக்கும் தெரியும்.
அவருக்கு எடப்பாடி சிஎம் ஆகிறதுல விருப்பமே இல்லை.
ஆனால் அதே சமயத்தில் வந்து டெல்லியில் வந்து அந்த தமிழக நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் கூப்பிடவே இல்லை.
ம்.
ஏன் கூப்பிடல அப்படின்ட்டு அது பல காரணங்கள் இருக்குது, அது அவருக்கே தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற தமிழகத்திலுடைய செய்தி நிறுவனங்களும் சரி மற்றவங்களும் சரி அவர் போகலை, அந்த கமிட்மெண்ட் இருக்குது இந்த கமிட்மெண்ட்டுங்கிறாங்க.
அவர் கோயிலுக்கு போனதா ஒரு தகவல்.
உன்னை கூப்பிடல, இல்லை அவரை கூப்பிடலைங்க, அவரை கூப்பிடல, நீ வராதான்ட்டாங்க.
சோளிங்கர் கோயிலுக்கு போய்
அவரு புரிஞ்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் வராமல் ஒரு சூழ்நிலையில அங்கே கூட்டம் போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு தகவல் வருது டிடிவி தினகரனுக்கு. அவர் காட்டுமன்னார் கோயில் இருக்கார். எப்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள் இல்லை தினகரன், டிடிவி தினகரன் எப்பவுமே எதுக்குமே உணர்ச்சி வசப்பட மாட்டார், தெளிவாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு அரசியல்வாதி தான் டிடிவி தினகரன். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஆமாம் ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அவர் ஃபோன் வந்த உடனே நான் வந்து கூட்டணி விட்டு என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போகிறேன் அப்படிங்கிறாரு.
பிளாஸ்ட் பண்ணிட்டாரு.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 மாதம் நான் என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறேன், என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறேன். ஆனால் அதிமுக கூட்டணி சொல்லவே மாட்டார் எப்பவுமே. ஆனால் அவர் அரசியல் நேர்மையை நான் பாராட்டுறேன், என்டிஏ கூட்டணிலேருந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். ஸோ வந்து இதில் என்ன புரியுதுன்னா, நான் இதன வரைக்கும் அவங்க கூட தான் இருந்தேன். ஆனால் இந்த பிகைண்ட் ஆஃப் the கேமில் வந்து எடப்பாடி இருக்கிறது அவருக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். ஆனால் எடப்பாடி இவர் சொல்கிறதுக்கு, இவரை எடப்பாடி சொல்கிறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஈகோ பிரச்சனை போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து சார் சார்னு கை கட்டி நின்னவர் இன்னைக்கு அவர் ஓங்கி நிற்கிறாரு, இவர் ஒளிஞ்சு நிற்கிறாரு அப்படிங்கிறத இன்றைய அரசியல் சூழ்நிலை. அரசியலில் வந்து எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். கீழே இருக்கிற மேலே போகலாம், மேலே இருக்கிற கீழே போகலாம், அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஈகோ பிரச்சனைனால வந்து அவர் தினகரன் வந்து சிக்கி தவிக்கிறார், சொல்ல முடியாமல், வெளியே சொல்ல முடியாமல். ஏன்னா ஒரு காலத்தில் அவர் தான் ஆர்டர் போட்டிருந்தவர், இன்னைக்கு வந்து அவர்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஜிகே மூப்பனார் அவரோட நிகழ்ச்சி வர்ற போது அதில் கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, இவரை மட்டும் கூப்பிடல. யாரைய டிடிவி தினகரன் மட்டும் கூப்பிடல. அங்கே தான் அவர் சுதாரிக்கிறார், ஏன்
அங்கவே ஸ்பார்க் வந்துருச்சு.
என்ன கூப்பிடல அப்படின்ட்டு. அப்ப இருந்து அவர் கடந்த ஒரு வாரமாக அவருக்கு அந்த பிரச்சனை ஓடிட்டே இருந்திருக்கு. இப்போ கன்ஃபார்ம் ஆகுது. கன்ஃபார்ம் ஆகுற போது உடனே அவர் வந்து தன்னை நீ நிலம் எடுத்துக்கணும், இனிமேல் இவங்க கூட இருந்தால் வேலைக்காகாது அப்படிங்கிறாரு. எழுதி வச்சுங்க, நான் சொல்கிறேன் ப்ளூபிக்ஸ் சார்பாக. சட்டமன்ற தேர்தல் வர்ற போது அவர் என்டிஏ கூட்டணி தான் வருவார், தினகரன் என்டிஏ கூட்டணி தான் இருப்பார். ஏன்னா அவருக்கான காப்பி போச சட்டத்திலிருந்து ஏகப்பட்ட கேஸுகள், இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்கிறதுக்கு, அதை வாங்குறதுக்காக அவர் போட்ட பிரச்சனை, அதாவது அந்த கேஸ்லேருந்து பல கேஸுகள் வந்து டெல்லியில் இருக்குது. அதனால் அந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து எங்கேயுமே தப்பிக்க முடியாதுங்கிறது வந்து அவருக்கே தெரியும். உணர்ச்சி வசப்பட்டு அரசியல் செய்கிறார், எங்கேயும் போக மாட்டார். மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவார், எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று,
நிதான நிலைக்கு வந்தோன்னு திருப்ப வந்துடுவாருன்றீங்களா?
நிதான நிலை கண்டிப்பாக திரும்ப வரும் என்டிஏ கூட்டணி. வேற எங்கே போக முடியும் அவருக்கு? யாரை நம்பி போவார்? விஜய் நம்பி போவாரா? விஜய் இவரை விட ஜூனியர்.
ம்.
அதே சமயத்தில் கூட்டம் மட்டும்தான் கூட்ட முடியும். அவரை சொல்லி அவர்கிட்ட போய் என்ன
ஆனால் அவரே சொல்லிடுறாரு, விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குவார்னு அவரை கொளுத்தி போடுறாரு.
சொல்லுவாருங்க சார், ஜெயிக்கிற குதிரையில தான் கட்ட முடியும். அவர் கைதேர்ந்த அரசியல்வாதி, பல எம்பியாக இருந்துக்கிறவர், எம்எல்ஏ இருந்தவர், முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது ஆர்கே நகர் தொகுதியில் வந்து அவரே நின்று போட்டியிட்டு தன்னோட எம்ஜிஆர் வாரிசு, அதாவது ஜெயலலிதா வாரிசுன்னு இருந்தவர். அவர் போய் விஜய் கிட்ட போய் கை நீட்டி ஐயா எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு கேட்பாரா? கேட்குறது நல்லா இருக்குமா? அது அமித்ஷா கிட்ட கேட்கலாம், ஒரு பெருந்தன்மையாக போயிடும். அதனால் வந்து இவர் வந்து இங்கே தான் வருவார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அண்ணாமலைக்கு வருவோம். அண்ணாமலை தான் இப்போ வந்து எல்லாத்தையும் தூண்டி விட்டு வேலை செய்கிறாரு. இப்போ செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாத்தையுமே பிஹைண்ட் ஆஃப் the screen வந்து அண்ணாமலை தான் இருக்கிறாரு. ஆமாம், இருக்கிறாரா? இருக்கிறார். அதனால தான் வந்து அவங்க டெல்லி கூட்டணி, அதாவது டெல்லி கட்சியில் வந்து மேலிடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம், நீ வராதுன்னு சொன்னதுக்கு காரணம். ஏன்னா
நீங்கள் என்ன அங்கே இங்கே சுற்றி கடைசியில் அண்ணாமலையின் சித்து விளையாட்டுன்றீங்க?
அண்ணாமலை தான் மெயின். இது காரணமே அண்ணாமலை தான்.
ம்
அண்ணாமலை அதாவது இவர் நாளைக்கு டெல்லியிலேருந்து நமக்கு ஏதோ ஒரு கேஸ் வந்தால் கூட அண்ணாமலையை வச்சு மூவ் பண்ணி அதை அடைச்சிக்கலாம், ஒன்று முடிச்சுக்கலாம், நமக்கு ஒரு ஆள் வேணும்.
ம். ஒரு மீடியேட்டர் மாதிரி.
ஏன்னா ரெண்டு பக்கம் இருப்பார். ஆமாம், மீடியேட்டர் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஒருவேளை இப்போ டெல்லி மேலிடம் வந்து அண்ணாமலைக்கும் அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்து நீ இதை பண்ணிட்டுருன்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுவும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடிக்கு வந்து செக் இது எடப்பாடிக்கு தெரியாமல் இல்லை. இந்த சதுரங்க விளையாட்டு வந்து எடப்பாடிக்கு நல்லா தெரியும். யாரை என்ன வச்சு கேம் வச்சு விளையாடுவாங்கங்கிறது தெரியும். அவர் வந்து அறியாதவர் இல்லை.
இப்போ ஆக மொத்தத்தில் யாரை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, மக்களையா இல்லை இவங்களுக்குள்ள இருக்கிற கூட்டணி கட்சிகளை?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி, நல்ல கேள்வி.
எனக்கே கொஞ்சம் லைட்டாக கேர் ஆயிடுச்சு நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா இது சதுரங்க விளையாட்டு. அதாவது என்ன, ஒரு பாம்பு கடிச்சா கீழே இருந்து மேலே ஏறுறது, ஏணி அடித்தா ஏணியில் மேலே மேலே ஏறுறது, இதுதான் அரசியல். இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து முக்கிய விளையாட்டில் வந்து போயிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா Edappadi Palaniswami. இப்போ அவரை சுற்றி தான் இந்த நகர்வுகள் எல்லாம் போயிட்டே இருக்குது. ஆனால் அது எல்லா கண்காணிப்பும் அவர் கணிச்சிட்டு இருக்காரு. அவர் வாட்டுக்கு ஒரு சைடில் வந்து தமிழகத்தை மீட்போம், தமிழக மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி, அதாவது பஸ் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருக்காரு.
பஸ் எடுத்துகிட்டு சுற்றுறாரு.
கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேலே போயிட்டார். அது மூலம் ஏற்கனவே நான் ஒரு நல்ல வரவேற்பு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
நல்லா வரவேற்பு இல்லை அதெல்லாம் அவருக்கு.
21%லேருந்து 9% ஏறி, ஆமாம் 30% ஏறி இருக்கிறாரு.
ஓட்டு வங்கி உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
அதை பார்த்து பிஜேபி கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. ஓ, இவங்க வந்து இப்படி போயிட்டு இருக்காங்களான்ட்டு அந்த புள்ளி விவரங்களெல்லாம் அவங்களுக்கு வருது. இந்த காலகட்டத்தில் வந்து இப்போது அவர் ஸ்ட்ரென்த் ஆகிறத வந்து எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த எடப்பாடி ஸ்ட்ரென்த் ஆகிறத வந்து இப்போது ஓபிஎஸ் ஆகட்டும், இப்போது சசிகலா ஆகட்டும், இவங்களாம் பார்வை வேறு மாதிரி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் பிஜேபியோட பார்வை வந்து வேறு மாதிரி இருக்குது. அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, சரி இவர் வந்துடுவார் போல் இருக்கு, நம்மகிட்ட இருக்கிற பர்சன்டேஜ் என்னன்னு தெரியும், சரி இவர் கூடவா நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஏடிஎம்கே வந்து வீழ்த்துறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க, எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறதா யதார்த்தமான அரசியல் நிலவரம். அதன் அடிப்படையில் வந்து அவங்க அப்படி போயிட்டுருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து இந்த செவிட்டு செங்கோட்டையனுக்கு வருவோம். அவர் செவிட்டு செங்கோட்டையன் ஏன் சொல்கிறேன்னா, அரசியல் அவருக்கு வந்து புரியாமல் இல்லை, தெரியாமல் இல்லை. 1977 எம்எல்ஏ இருந்தவர், அவருக்கு எல்லா விஷயம் தெரியும். ஏன் இப்படி ஆடுறாருன்னா, அண்ணாமலை ஒரு பக்கம் சொல்லி கொடுக்குறாரு, இல்லை அதிமுக ஒரு பக்கத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறாரா, இல்லை அதிமுகவிலிருந்து நாம் வெளிவரோம்னு நினைக்கிறாரா, ஏன் இந்த கூட்டத்தை கூட்டிட்டு அந்த 2 தொகுதிகளை மட்டும் ஆட்களை வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எடப்பாடி அறியாத அவர் இல்லை. எடப்பாடி எல்லா விஷயம் தெரியும். அவரை சந்தித்து எடப்பாடி கிட்டத்தட்ட எடப்பாடியும் செங்கோட்டையனும் சந்தித்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது, அவரை சந்திக்கிறதுக்கு நான் விரும்பலை அப்படின்ட்டுலாம் இவர்கிட்ட இருந்து பதில் வந்ததாகவும், இவர் வந்து அவரை மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறதாகவும் பல தகவல்கள் போயிட்டுருக்கு. ஆனால் செங்கோட்டையன் வந்து அரசியல் வாழ்வு இதோட முடிய போகுதா? ஆமாம், முடிய போகுது. அவர் வந்து கட்சி ஆஃபீஸில் நாளைக்கு ஒரு மீட்டிங் வச்சுக்கிறாரு அப்படின்னா வேற மாதிரி அர்த்தம். இல்லை தனியார் ஹோட்டலில் ஒரு மீட்டிங் வைக்கிறாரு, அந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறாருன்னா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இவர் எங்கே வைக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து எடப்பாடியிலேருந்து எல்லாம் Edappadi Palaniswami யிலேருந்து கட்சி மேலிடம், அதிமுக மேலிடம் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு முடிவெடுக்க போகிறாங்க.
இதில் கண்காணிப்புன்னு சொல்கிறத விட அவரும் முடிவு எடுத்துட்டாரு, எடப்பாடி அவர்களும் முடிவு எடுத்துட்டாருன்னு தானே பேசப்படுகிறது இப்போ.
நிச்சயமா இப்போ அவர் வந்து வாள் எடுத்துட்டாரு.
ம்.
வாள் எடுத்தால் யாராவது வெட்ட வேண்டியதுதானே அர்த்தம்.
ஆமாம்.
அப்போ வாள் எடுத்தவன் வெட்ட வர்றான் அப்படின்னு சொன்னா இன்னொரு என்ன செய்வான்? எதிர்பார்க்கிறவன் என்னை வெட்ட வர்றான், நான் முன்னா நான் வெட்டுவேன், இல்லை நீங்கள் என்னை வெட்டு, உன்னோட ஸ்ட்ரென்த்துன்னு எனக்கு தெரியும், என்னோட ஸ்ட்ரென்த்துன்னு உனக்கு தெரியும், சரி பார்த்துக்கோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாச்சு.
ம். ஆனால் EPS அவர்கள் வந்து இப்போ செங்கோட்டையன் வேணான்ற முடிவுக்கு வந்துட்டதா பேசிக்கிறாங்க.
வேணாங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. எந்த நேரத்திலையும் அதாவது அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குற ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியும் அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்த 5 மணி நேரத்துக்கு பின்னாடி ஒன்றா நீக்கப்படலாம், அதிமுகவிலேருந்து செங்கோட்டையன் நீக்கப்படலாம், அந்த அறிவிப்பு வரலாம்.
இருந்தால் இருந்துட்டு போங்க. செங்கோட்டையன்
அப்படி இல்லாவிட்டால் அந்த அடுத்த ஒரு 5 மணி நேரத்தில் இவர் வந்து நான் செஞ்சதெல்லாம் மன்னிப்பு, நான் வந்து கட்சிகளோட நலனுக்காகத்தான் இதை செஞ்சேன், அதனால் வந்து என்னை வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் கட்சி நலனுக்காகவே என்றைக்கும் நான் அதிமுகவுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு மண்டியிடலாம். இந்த 2 விஷயம், ஆமாம், இந்த 2 விஷயம் ஏதோ நடக்கு அப்படிங்கிறதா இன்றைய நிலவரமாக இருக்குது.
ஒரு பர்சனல் டீலிங் போட்டுடலாம். ம். ம்.
ஏன்னா செங்கோட்டையன் வந்து கடந்த கால அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஒரு அடாவடி அரசியல்வாதி ஒன்றும் கிடையாது, சர்ச்சைக்குரிய அரசியல்வாதி ஒன்றும் கிடையாது. ஜோ கேளையா சொன்னா அப்படின்னு சொன்னால் போதும், ஆ சரிங்க சரிங்க கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க அப்படின்ட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு ஒரு சம்பிரதாயங்களும் மீறாமல் சமாதானப்படுத்தி கொண்டு ஒரு ட்ராவல் பண்ண.
இப்போ தன்னை மதிக்கணும், தனக்கு தேவையானவற்றை செஞ்சு கொடுக்கணும், அதுதான் அவரோட பெரிய எதிர்பார்ப்பு.
ஆமாம் ஆமாம், இல்லை அவருக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லையே. அவருக்கு வந்து என்னன்னு கேட்குறாங்க, இப்போ உள்ளூர்க்குள்ள கட்சிக்கார என்ன சொல்கிறாங்க, அவருக்கு ஒரு 2 கோடி ரூபா கொடுத்தா பேசாமல் அமைதியாக உட்காந்துருப்பாருங்க, ஏன் இப்படி இருக்குது, ஏன் அப்படி சும்மா கத்திட்டே இருக்கிறாரு. இந்த பிரசாந்த் படத்தில் வர்றபோது நாயே கத்துதப்பா அப்படிங்கிற போது அது பிஸ்கட் தூக்கி வைப்பா தண்ணிக்கு வைப்பா அப்படிம்பாங்கல்ல, ஒரு குரல் வந்து கேட்க எங்கேருந்து வர்றதுன்னு தெரியாது.
ம்.
அந்த குரல் தான் இப்போ நம்மளுக்கு ஒரு குரல் வருது.
ம்.
அவருக்கு ஒரு 2 கோடி 3 கோடி கொடுத்தா பேசாமல் இருந்துக்குவாருங்க, அவர் நிறைய விஷயத்தில் இருக்காரு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து கதிர், அவர் காலேஜெல்லாம் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
நிறைய அதில் வந்து சர்ச்சைகள் விஷயங்கள் போயிடுச்சு, அந்த கேஸ் விஷயமெல்லாம் நிறையா போயிட்டுருக்கு.
ம்.
அப்படிங்கிற போது அங்கே திமுக கொக்கி போட்டுது.
உங்களை மேலே இத்தனை பிரச்சனை இருக்குது, ஏன் உங்களை வேலை நடவடிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு திமுக கொக்கி போடுது. இவர் ஏற்கனவே என்ன சொன்னோமா, ராஜகண்ணப்பா அந்த விஷயத்தை டீல் பண்ணுறாரு.
ம்.
நீங்கள் பேசாமல் இங்கே வந்துருங்கண்ணே, திமுகவுக்கு வந்துருங்கண்ணே அப்படின்ட்டு அவங்க கூப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க வந்து இருந்துச்சுன்னா ஈரோடு மாவட்டம் ஏற்கனவே கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ ஈரோடு மாவட்டம் அவரும் வந்துட்டாருன்னா டிஎம்கேக்கு ஒரு ஸ்ட்ரென்த் ஆயிரு அப்படிங்கிறதுக்காக வந்து திமுகவுக்கு சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது செங்கோட்டையன்.
ஓகே.
இந்த 2 நாளில் வந்து எந்த நிகழ்வுகள் வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத.
ஆமாம், ஒரு பிரேக்கிங் நியூஸுக்கு கார்டு போட்டு ரெடியாக வச்சிடணும்.
ஆமாம், கார்டு போட்டு நிறைய வைங்க, வித் மியூசிக் கூட வைங்க அப்படிங்கிறதா.
அது ரெடியாக இருக்கு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் கூட போக போகிறதாகவும், டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோரும் அங்கே போக போகிறதாகவும், குறிப்பாக அதிமுகலேருந்து ஒரு 20-25% வந்து விஜய் கட்சிக்கு போக போகிறதாகவும், அதோட விஜயோட இமேஜ் வந்து அந்த அங்கிள் மேட்டரில் கொஞ்சம் இறங்கி இருந்தது, இப்போ பூஸ்டப் ஆயிருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ம் ம்
திருமாவளவன் சைடு அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது நம்ம டிஎம்கே சைடில் எதிர்பார்க்குற சீட்டு கிடையாது. ஆனால் தவெக சைடில் ஒரு 15 சீட்டு கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன நடக்கும்? இப்போ இவர் வந்து கூட்டணி பலம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்போ எப்படி இருக்கும்?
அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஐபி ரிப்போர்ட்டு சொல்கிற விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க வந்து தமிழ்நாட்டோட அரசியல் வந்து டேட்டாஸ் எடுப்பாங்க, யாருக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது என்னங்கிறத பார்க்குற போது பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நம்ம ஏடிஎம்கே சொன்னோமோ அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றி அப்படி டேட்டாஸ் எடுக்கிற போது ஒரு அடர்த்தியான வாக்கு வங்கி வச்சுக்கிற ஒரு கட்சி, சாலிடான வாக்கு வங்கி வச்சுக்கிற கட்சி.
சாலிடான வாக்கு வாங்க. ம்.
இந்த இவங்களுக்கு வந்து அடர்த்தியாக ஒரு வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கிறது, அது 5க்கு மேலே இருக்கலாம், இல்லை 5க்கு கீழே கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அது என்னென்ன புள்ளி விவரங்கள் கரெக்டாக நமக்கு தெரியல. ஆனால் 5க்கு கம்மியாக இருக்காது, 5க்கு மேலே தான் இருக்குது அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு புள்ளி விவரங்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே லட்டு, அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு லட்டு மாதிரி பார்க்குறாங்க. நம்ம கூட்டணிக்கு வந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நிறையா நமக்கு பர்சன்டேஜ் வரும், சிந்தாம சதர வரும், ஓட்டு வந்துடும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து விஜய் வந்து ஆதவ் அர்ஜுன் மூலமாக வந்து இன்னைக்கு வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
சிந்தாம செதறாம ஓட்டு வந்துடும். ம்.
ஆதவ் அர்ஜுன் வந்து கேட்டிங்கன்னா இவர் கூட அண்ணா என்னன்ட்டு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு தான் இருக்குது. அவருக்கு தேவையான பொருளாதார வசதிகளும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, எல்லாமே அவர் இன்னைக்கு வரைக்கும் தண்ணீர் அடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஸோ ஆரம்பத்தில் ஆதவ அர்ஜுனா கொண்டு வந்த அஜெண்டா வந்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆமாம், அன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அவரோட
நடுவில் நாம தான் அவர் அப்படி போயிட்டார் இப்படி போயிட்டார் நம்ம பேசியிருக்கோம்.
இது ஆதவ் அர்ஜுனோட ட்ரீம் இது.
ஆனால் கரெக்டாக இருக்கு அஜெண்டா. ம்.
அவர் ஆமாம் இணைக்கணும், அவங்க கூட போறணும்.
இணைக்கணும். ம்.
இப்போ விஜயோட அசைன்மெண்ட்டும் அதுதான் ஆதவ அர்ஜுனுக்கு கொடுத்தது, நீ கொண்டு வந்துடு அவங்கள, உங்களோட பொறுப்பு அது.
ம். அவ்வளோதான், உனக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும்.
விஜய் ஆமாம் ஆமாம், நீ விஜய் அதாவது விஜய் சொன்ன அசைன்மெண்ட்டு திருமாவளவனை கொண்டு வந்துடு நீ நம்ம கூட்டணிக்கு அப்படிங்கிறது அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டு.
ம். ம்.
அந்த அசைன்மெண்ட்டை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு மறுக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாது. ஏன்னா இப்போ திமுக சைடில் வந்து கூட்டணி பலம் இருக்குது. மதிமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இப்போ தேமுதிக கூட அங்கே போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
காங்கிரஸே இப்போ விஜய் கூட போயிடுன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வராதுல்ல?
காங்கிரஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஸ்ட்ரென்த்து, ஏன்னா ராகுல் வந்து அவங்க முதல்வர் ஸ்டாலினும் ராகுல் இன்றைக்கும் வந்து ஒரு பாண்டிங், பயங்கரமான பிக் பாண்டிங், வாய்ப்பே இல்லை.
ஸோ அதில் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா எதிர்கால செயல்கால திட்டங்களெல்லாம் நிறைய இருக்குது. வர்ற செப்டம்பருக்கு மேலே வந்து கார்கே சொன்ன மாதிரி மத்திய அரசில் வந்து கவிழ்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவெல்லாம் போயிட்டுருக்கு.
ம். அப்போ திருமாவளவன் வந்து ஸ்டடி ஆயிட்டாரா?
பிஜேபி ஸ்டெடி ஆகிட்டான்னு சொல்ல முடியாது. அவர் கொடுக்க 5 சீட்டுங்கிறது நீங்களே சொன்னீங்களே, 15 சீட்டுனா உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம்.
இன்றைக்கி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொகுதிகளுக்கு இந்த தொகுதிக்கு இவர் பொருத்தமாக இருப்பார், இவர் தெரிஞ்சவர், இவர் அறிஞ்சவர் அப்படின்ட்டு 15 சீட்டுக்கு உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்க. அதனால்
இன்னொன்று, அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு ஃபினான்ஷியலி பேக்ரவுண்டு நிறையா பேர் அரசியல்வாதிகள் மட்டுமின்றி, அதாவது ஒரு ஒரு பெரிய பேக்ரவுண்டு இருக்குது, கார்ப்பரேட் வேலை செய்தா சொல்லுது அவன்.
இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கிறிஸ்டின்ஸ் இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே வந்து அவருக்கு நிறையா அதாவது ஃபினான்ஷியலாக வந்து பணம் தர்றாங்க, ரெடியாக இருக்கிறாங்க, பணம் வந்துட்டு இருக்கு, தகவல் வந்துட்டு இருக்கு.
தகவல் தான் எல்லாம்.
ஐபி அதாவது என்ன சொல்கிறதுங்க, இப்போ இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
எங்கிருந்து காசு வருது, இவருக்கு எவ்வளவு கோடி ரூபா பணம் வருது, மதுரையில் மாநாடு நடத்துறாரு 20 கோடி ரூபா செலவாகுது, அங்கே மாநாடு நடத்துகிற 10 கோடி செலவாகுது, இதுக்கெல்லாம் எங்கிருந்து உடனுக்குடனே காசு வருது, எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரியும்.
ம். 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 ம்.
இப்போ தனிப்பட்ட முறையில் அவர் நடித்த காசு அவரே செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. விஜய் வந்து அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. அவருக்கும் வந்து சில இதெல்லாம் வெளியிலேருந்து வந்தால் தான், பணம் வந்தால் தான் இப்போ கட்சி நடத்த முடியும். ஒரு நாளைக்கு கட்சி நடத்துறது சாதாரணம் இல்லை. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 40-50 லட்சங்கள் செலவாகும் போகிறவர்கள் எலெக்ஷன் டைமில் இல்லை. அதனால் வந்து விஜய்க்கு திருமாவளவன் கூட போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. போக போக தெரியும் எதிர்காலத்தில் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இன்றைக்கி நாளைக்கு வந்து ஒரு BREAKING NEWS எல்லாம் அதிகமாக இருக்கும். அது ஏடிஎம்கே சுற்றி தான் அந்த சுற்றி சுற்றி அந்த நியூஸ் வந்துகிட்டே இருக்குங்கிறது யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான அருமையான கருத்துக்களை. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கமல் பேசும்போது புரியும், ஆனால் புரியாத மாதிரி இருக்கான். ஒரு குழப்பமான விஷயத்த ஒரு ஆடியன்ஸுக்கே எடுத்து கொடுத்துட்டீங்க. கூட்டி கழித்து பார்த்தா என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல. ஆனால் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது எல்லாம் கிங் மேக்கராக யார் அரசியலில் வந்து பெருசாக ஆக போகிறாங்கன்றது காலம் பதில் சொல்லும். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.